Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம், இது Tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், பெண்கள் ஏன் அவர்களது அப்பாவை மிகவும் விரும்புகிறார்கள் என்பதற்கான காரணங்கள். முத்தம் காமத்தில் சேர்ந்ததல்ல என்பது மகள்களை பெற்றெடுத்த அப்பாக்களுக்கு மட்டுமே தெரியும். இயக்குனர் ராமின் குரலில் உலகமெங்கும் அப்பா மகள் பாசத்தை பறைசாற்றிய தங்கமீன்கள் திரைப்படத்தில் இடம்பெற்ற வசனம். ஆம், அப்பாக்களுக்கு எப்போதுமே தங்கள் மகள்கள்தான் தங்கமீன். ஒரு கட்டத்தில் தனது மனைவி மீதான அன்பை விட பல மடங்கு தனது மகள் மேல் கொண்டிருப்பார்கள் அப்பாக்கள். ஆண்களுக்கு மட்டுமே கிடைத்த ஓர் வரம். ஆண்மகனாகிய ஒருவன் தனது வாழ்வில் 3 தாய்களை சந்திக்கிறான். முதலில் பெற்றெடுத்த தாய், இரண்டாவதாக தாய் பெற்றெடுத்து பரிசளித்த சகோதரி உருவிலான தாய், மூன்றாவதாக தனது மனைவி பரிசளித்த மகள் உருவிலான தாய். இதில் நேரடியாக தனது இரத்தத்தின் மூலமாக கிடைத்த முத்தான மகள்தான் அவனது இறப்பு வரை உடன் இருக்கிறாள். பெரும்பாலும் ஒரு ஆண்மகன் தனது மகளை விரும்ப இவ்வளவு காரணங்கள் இருக்க, மகள்கள் தங்களது அப்பாவை அம்மாவை விட அதிகம் விரும்ப என்ன காரணங்கள் இருக்கிறது? நிறையவே இருக்கிறது. நேர்மையான நண்பன். தங்களது வாழ்நாளில் நீண்ட நாட்களாக கண்ட நேர்மையான தோழன் தங்களது தந்தைதான் என பெண்கள் எண்ணுகிறார்கள். பெண்கள் தங்களது வாழ்நாளில் அதிக நேரம் செலவழிப்பதும் அவர்களது தந்தையுடன் தான். தங்களது எந்த நிலையிலும் பாதுகாக்கும் ஓர் நபர் தந்தைதான் என்கின்றனர் பெண்கள். உலகை அறிமுகம் செய்தவர். இந்த முதல் நாளில் இருந்து வளரும் ஒவ்வொரு நாளும் உலகை கற்றுத்தரும் ஆசான் தந்தைதான். இது மகன்களுக்கும் கிடைக்கும் வாய்ப்புதான். ஆனால் பெண்களுக்கு வாழ்நாள் முழுதும் கிடைக்கும் பரிசு இது. கோபத்தை காட்டியது இல்லை. மகன்களிடம் காண்பிக்கும் அதே கோபத்தை அப்பாக்கள் தங்களது மகள்களிடம் காண்பிப்பது இல்லை. வீட்டில் சகோதரன் வாங்கிய அளவு அடியை எந்த மகளும் எப்போதும் வாங்கியது இல்லை.
முடியாது என்ற வார்த்தையே இல்லை. மகள்கள் கேட்கும் எந்த விஷயத்திற்கும் அப்பாக்கள் முடியாது என்ற வார்த்தைகளை பிரயோகம் செய்வதில்லை. தன்னால் முடிந்தவரை மகள்களை மகிழ்ச்சியுடன் வளர்ப்பவர்கள் அப்பாக்கள். காவலன். வெளியிடங்களுக்கு சென்று தாமதமானால் அது எந்நேரமாக இருந்தாலும் கால்கடுக்க காத்திருந்து அழைத்து வரும் காவலன் அப்பா. காதலை புரிய வைத்தவர். காதல் என்றால் என்ன? பருவத்தில் வரும் ஆசைகளும் மோகமும் என்ன? மெய்தனை எப்படி உணர்வது என மகள்களுக்கு காதலை புரிய வைப்பவர் அப்பா. ஒவ்வொரு மகள்களின் முதல் காதலன் அப்பாதான். Super hero. தங்களுக்கு என்ன மோசமான சூழ்நிலை வந்தாலும் ஏற்பட்டாலும் அதிலிருந்து மீட்டு வரும் சூப்பர் ஹீரோ அப்பாதான். தைரியம் ஊட்டும் அப்பா. என்னதான் அம்மா பாலூட்டினாலும் பெண்களுக்கு தைரியத்தை ஊட்டுவது அப்பாக்கள்தான். அம்மாவுக்கு எப்போதுமே தங்களது குழந்தைகள் மீது ஓர் பயம் இருக்கும். அது பயம் அல்ல, அக்கறை. அதனால் தைரியத்தை ஊட்ட அப்பாக்களால் மட்டும்தான் முடியும். மாற்றம் இல்லாதவர். ஒரு பெண்ணின் உறவில் அனைவரும் ஒவ்வொரு சூழ்நிலை வரும்போதும் மாறி மாறி தோன்றுவர். அவர்களுக்குள் நிறைய மாற்றங்களை காண முடியும். ஆனால் அம்மா அப்பா மட்டும்தான் கடைசி வரை எந்த மாற்றமும் இல்லாமல் மகளை ஏமாற்றமடைய வைக்காமல் இருக்கும் உறவுகள். பெண்களின் கண்ணீருக்கு உரியவர். கடைசி வரை தன்னுடன் இருக்க ஒவ்வொரு மகளும் விரும்பும் உறவு அப்பா. அப்பாவின் மறைவு பெண்களின் கண்ணீர் ஊற்றுக்கு காரணமாகிறது. ஒரு மகளின் வாழ்க்கையில் அப்பா என்பவர் ஓர் உறவு அல்ல, தோழன், காதலன், ஹீரோ, காவலன் என எண்ணற்ற பாத்திரங்களை தாங்கிக் கொண்டிருப்பவர்தான் அப்பா. அதனால்தான் பெண்கள் தங்களது தந்தையை அதிகமாக நேசிக்கிறார்கள். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் பெண்கள் ஏன் அவர்களது அப்பாவை மிகவும் விரும்புகிறார்கள் என்பதற்கான காரணங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.